කුඩු පාතාලය මඩින්න පොලිසිය සියලු ශක්තිය යොදන්න මල්වතු අස්කිරි මහානාමිවරු නව පොලිස්පතිට කියති என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே இந்த போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை ஒழிப்பதற்கு முழுமையான போலீஸ் பலத்தை பயன்படுத்துமாறு அஸ்கிரி மற்றும் மகாநாயக்க தேரர்கள் போலீஸ் மாதிபரிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக இன்றைய மௌவிய பத்திரிகை தலைப்பிட, இன்றைய அத பத்திரிகையிலும் அது தொடர்பான போலீஸ் மா அதிபர் அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்தும் தலைப்பிடப்படுகிறது. පොලිසිය සහ හමුදාවල සහයෙන් අපරාධ රැල්ල මර්ධනය කරනවා. අලුතින් හඳුන්වා දුන් WhatsApp අංකයට දිනෙන් දිනක් තුල පැමිණිලි දෙදක් ලැබුණා என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே போலீசார் மற்றும் இராணுவத்தின் ஒத்துழைப்போடு இந்த குற்ற கும்பல் செயற்பாடுகளை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இரண்டாயிரத்துக்கும் அதிகமான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுவதாக போலீஸ் மா அதிபர் அவர் தெரிவிக்கிறார். තිස්දාක්ව පවතින නිලධාරීන් හිඟයට ලබන වසරේ වනවිට පහළොස්දාක් බඳවා ගන්නවා නව පොලිස්පති பிரியந்த வீரசூரி என்பதாக தலைப்பிடப்படுகிறது. எனவே இப்போது முப்பதாயிரமாக போலீஸ் அதிகாரிகளுடைய தட்டுப்பாடு இருக்கிறது. எனவே அடுத்த வருடத்திற்குள் பதினைந்தாயிரம் போலீசாரை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான புதிதாக இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம். இன்றைய தினம் தொடர்பான செய்தி தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. பாதாள குழுக்களை கட்டுப்படுத்த தற்போதுள்ளதை விடவும் கடும் சட்டம் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரி என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. பாதாள உலகக்குழு நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கு தற்போதுள்ள திட்டத்தை விடவும் விசேட திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கின்றார். கண்டியில் மகாநாயக தேரர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், முப்படைகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவோடு குற்ற செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கும் பணியாற்றி வருகின்றோம். சட்டத்தை நிலைநாட்டுவதில் எந்த அரசியல் செல்வாக்களும் கவனத்தில் கொள்ளப்படாது. அரசியல் செல்வாக்குகளுக்கு அடிபணிந்து அரசியல் கலாச்சாரம் தற்போது இல்லை. இன்றைய அரசியல் சூழல் மிகவும் நன்றாக இருக்கிறது. எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்கவோ அல்லது புறக்கணிக்கவோ ஒருபோதும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படாது என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்து இருப்பதை காணலாம். இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அவர் தெரிவித்த கருத்து இவ்வாறு இருக்கிறது. குறிப்பாக அரசியல் தலையீடு அற்ற போலீஸ் செயற்பாடு போலீஸ் மா அதிபர் கண்டியில் பெருமிதம் என்பதாகவும் அந்த செய்தி இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையில் தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பாதாள குழு செயற்பாடுகள் தொடர்பான விடையை சுட்டிக்காட்டிய அவர், இப்போது அரசியல் செல்வாக்கு இருந்தால் அது சரியானதை செய்வது மட்டுமே, எந்த ஒரு குற்றத்தையும் மறைக்கவோ புறக்கணிக்கவோ அல்லது விசாரிக்காமல் இருக்கவோ கீழ்நிலை அதிகாரிகளுக்கு நான் ஒருபோதும் அறிவுறுத்த மாட்டேன். எனவே அதிகாரிகள் தங்கள் கடமைகளை புறக்கணிக்க முடியாது. கடந்த காலங்களில் இது போன்ற விடயங்கள் நடந்து நாங்கள் அறிவோம். அதனால் தான் குற்றவாளிகள் சுதந்திரமாக இருந்தார்கள். எனவே இலங்கை போலீசார் இந்த அரசியல் சூழலோடு இணைந்து செயல்பட முடியாவிட்டால் அது போலீசாரின் பலவீனம் என்று நான் நினைக்கின்றேன். அவ்வாறான பலவீனமான அதிகாரிகளுக்கு எதிராக திணைக்களம் கடுமையான வகையில் ஒழுக்காற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். மேலும் போலீஸ் மாதிபர் நியமிக்கப்பட்ட பிறகு பொதுமக்கள் புகார்களை சமர்ப்பிக்க வழங்கப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணில் ஒரே நாளில் சுமார் இரண்டாயிரம் புகார்கள் பெறப்பட்டன. பொதுமக்களால் பதிலளிக்க முடியாத ஏராளமான புகார்கள் இருக்கின்றன. ஆகவே போலீசார் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது நிரூபணமாகி இருக்கிறது. ஓரிரு நாட்களில் இரண்டாயிரம் புகார்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது. இதற்கான முறையான திட்டம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது. பெறப்பட்ட புகார்கள் குறித்து புகார்தாரருக்கு உடனடி பதில் வழங்கப்படும். சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் முதல் மூத்த அனைத்து அதிகாரிகளும் இது போன்ற புகார்களை நடவடிக்கை தடுக்க நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபது முதல் போலீசாருக்கு வழங்கப்படும் பதவி உயர்வு நிறுத்தப்பட்டன. பதவி உயர்வுகளை வழங்குவதற்கு தேவையான நடைமுறை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிடமிருந்து தேவையான அனுமதியை பெற்றிருக்கின்றோம். அடுத்த ஒரு மாதத்துக்குள் இதற்கான சாதகமான பதிலை நாங்கள் வழங்குவோம். இரண்டாயிரத்தி இருபது முதல் பதவி உயர்வுகளுக்கு தகுதியான அதிகாரிகளுக்கு, அதாவது சிரேஷ்ட தரம் மற்றும் போட்டித் தேர்வுகளின் அடிப்படையில் பதவி உயர்வுகள் வழங்கப்படும். முதலில் சிரேஷ்ட அடிப்படையில் பதவி உயர்வுகளை வழங்க தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இவ்வாறு இருக்க இந்த போலீஸ் திணைக்களத்திற்குள்ளும் போலீஸ் சேவையை இழிவுபடுத்துகின்ற சில அதிகாரிகள் செயற்படுவதாக ஒரு தகவல் இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களை முறைப்பாடு செய்வதற்கும் போலீஸ் திணைக்களம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அவ்வாறான ஒரு நிலைமை இருக்க இப்போது மற்றொரு பிரதானமான செய்தி ஒன்றும் இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். போலீஸ் சிறை அதிகாரிகள் தொடர்பில் விசேட விசாரணை, சொத்துக்கள் குறித்தும் தேடுதல் என்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. போலீஸ் மற்றும் சிறைச்சாலை திணைக்களங்களில் உயர் அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் மற்றும் விவரங்கள் குறித்த விசாரணை ஒன்றை ஆரம்பிக்க லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழு தீர்மானித்திருக்கிறது. அண்மை காலமாக போலீஸ் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர் லஞ்ச குற்றச்சாட்டுகளில் சிக்கி வருகின்ற சூழலில் இப்போது அது தொடர்பான விடயங்களை தீவிரமாக கவனத்தில் கொள்ள இருக்கிறது. அது காரணமாக குறித்த திணைக்களங்களில் உத்தியோகத்தர்கள் தொடக்கம் உயர் அதிகாரிகள் வரை சொத்துக்கள் தொடர்பான விசாரணை ஒன்றை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் குறித்த திணைக்களங்களில் ஏராளமான ஊழியர் இருப்பதன் காரணமாக ஆரம்ப கட்டமாக அதன் உயர் அதிகாரிகள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் மற்றும் அதற்கான வருமான வழிகள் குறித்து விசாரிக்க தீர்மானிக்கப்படுகிறது. எனவே குறித்த விசாரணை லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தடுப்பு ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்படவிருக்கிறது என்பதாகவும் அந்த செய்தி பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.